பாருப்பா இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸ்.
இந்த கூட காஃபி.
முட்டை. ஆமாம், கூட வந்து டீ.
சீ டீடா.
அந்த டீ வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ள ஆறி குளிர்ந்தே போச்சு.
காட்டு கொஞ்சம். எதுனா இருந்துன்னு போட்டோம்.
ஓகே, தெரிஞ்சுதான்.
இந்த மாதிரி டீ யாருனா குடிச்சிருக்கீங்களா? இதை தூக்கி போட்டு தான் குடிப்பாங்க. ஆனால் அந்த ஆடையோட தான் குடிக்கணும், நல்லது.
திலகாக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அவன் குடிக்கலாமா மொத்தத்தையும் நானே குடிச்சிருவேன். என்னென்ன வாங்கியிருக்கிறோம்?
இது வந்து முட்டை போண்டா.
நம்ம வாங்கலை, தம்பி வாங்கி கொடுத்தது.
ஆமாம், அந்த முட்டையில கூட பாதி தான் இருக்குது, முழுசா காணும். ஸோ ஆஃப் முட்டையில போட்ட ஒரு போண்டா.
10 ரூபா.
இது வந்து 10 ரூபாய்.
சரி,
அப்புறம் வந்து
முட்டை போண்டா
அடுத்து வந்து இப்படியே காமிச்சிடலாமா? சமோசா நிறைய காமிச்சா கண்ணு வச்சிருவாங்க, அதனால ஒன்று சின்னதாக காமிக்கலாம்.
நான் காமிச்சிட்டேன்டா, பரவாயில்ல. கண்ணு வச்சு என்னமோ பண்ணிட்டு போட்டோம்டா.
ஒரே ஒரு சமோசா, அதை மட்டும் நான் எடுத்து காமிக்கிறேன்.
எப்படியோ வீடியோ எடுத்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் போடுவோம். கண்ணு பட்டு நான் ஆக போகுது.
ம் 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 இல்லை, கொண்டு வா, எரிப்போம்.
நம்ம உறவுக்கெல்லாம் கண்ணு படாதடா.
ஏய், என்னப்பா வெறும் மாவு தான் இருக்கு.
ஆகாவலி
பாரா, வெறும் மாவு தான் வச்சிருக்காங்க.
மாவு இல்லை மாமா, சிக்கனோட இதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு சிலரோட கண்ணு தான் படும்.
லைட்டாக வச்சிருக்காங்க.
சிக்கன் ஸ்டஃபிங்கா?
மாவு கிடையாது மாமா, சிக்கனோட இது போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த வடைக்கு போடுவாங்கல்ல,
ஆ, சிக்கன் ஸ்டஃபிங்.
அதெல்லாம் எங்க இருக்குது?
அங்கே பாருங்க, அது மாவு கிடையாது,
வெறும் வெங்காயம் தான் இருக்குது.
சரி,
மாவுலாம் இல்லை, வெங்காயம் அதான் வச்சேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சும்மா கொஞ்சம் அப்படியே
அந்த மாதிரி
ம்
சரி, அப்படியே சிக்கனை வந்து கொஞ்சம் அரைச்சி விட்டு ஏதாச்சும் ஃப்ளேக்ஸ் மாதிரி போடுவாங்க.
ஸோ
அதான் டேஸ்ட் வருதுன்னு
பிச்சு.
புராண
நினைக்கிறேன்.
சரி, முட்டை போண்டா ஒன்று சாப்பிட்டு காப்பிப்பா கோபால்.
அதான் மொறு மொறுன்னு நல்லா இருக்குது.
இந்த கடை சம்சா செம, வேற லெவல்.
இங்கே கீழே கொண்டு வா, அப்போ தானே க்ளோஸ் அப் நல்லா தெரியும். இல்லைங்க, ஒரு முட்டை வச்சுருக்காங்க, நீங்கள் ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
மேலே கொண்டு போனால் ஆ சரி, பிரிச்சு காமி.
ம்
டேஸ்ட்டாக இருந்தால் எந்த பொருள்? ஆடா முட்டை. சரி, டேஸ்ட்டுக்காக நாங்கள் எதுவும் குறை சொல்லக்கூடாது, டேஸ்ட் இருக்குது.
அதான் வந்துச்சு. ம் சூப்பராக தான் இருக்கு.
நான் பின்னாடி கொஞ்சம் அப்படி போய் எடுத்துட்டேன்னா, டேய் ஏன்டா நம்ம கிரவுண்டு ஏதோ ஒரு கிரவுண்டை உனக்கு என்னது என்ன சொல்ல வந்த?
ஆமாம், அடுத்த வருஷம் ஐபிஎலுக்கு புக்கிங் பண்ணிட வேண்டியது தான் கிரவுண்டு.
எங்கன்னு கேளு. கிரவுண்டு கை வச்சு காமி.
தலையில இருக்கிற
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி தானே சொல்லு. ஒரே திருப்பி எனக்கு ஒரு வீடியோ ஏத்தனா இவருக்கு இப்படி குமிஞ்சாரா, உடனே பார்த்தா அதுல இருந்துச்சு, அம்மா எவ்வளோ பெரிய கிரவுண்டு. சரிடி அவங்ககிட்ட சொல்லி புக்கிங் பண்ண வச்சிடலாண்டின்றாரு. சரி, டீ ஒரு வா குடிச்சு காமிங்க வீடியோக்காக.
ஏலத்தில் எடுக்க சொல்லிடலாம். ஆடி போன டீ.
மூஞ்சி எப்படி போகுது பாரு.
ஓகே, நாங்கள் வந்து இதெல்லாம் சாப்பிட்றோம். நீங்கள் வந்து அடுத்த வீடியோ பாருங்கள்.
ஓகே, இது ஸ்நாக்ஸ் விளாக்.
பாய். இந்தா நீயே குடி இந்த டீயை.
ஆடி போன டீ.
ஏ ஆமாண்டா, இரு இருடா. ஏ இருடா.
அதெல்லாம் சூடாக இருக்கு.
ஏ போண்டா பஜ்ஜிலாம் தொட்டு சாப்பிட்றான், நான் வந்து சமோசா தொட்டு சாப்பிட்றேன்டா.
இல்லையா?
ஆமாம், இதில் இங்கே பாரு, இந்த ஆடை இருக்குல்ல, வடைலாம் தொட்டு சாப்பிட்றாங்க. நம்ம வந்து நான் சமோசா. ஏ கீழே பாப்பாரு பிரேம சமோசா.
கம்முன்னு தான் இருக்கான்.
அவன் கூம்புறான்க்கா.
சாப்பிட்டா ஆள் இருக்கா போங்க. சரி, சாப்பிடுங்க.
ம் ம் நான் வந்து தொட்டு சாப்பிட்டேன்.
இல்லை சாப்பிட போலாம்.